வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? கண்டிப்பா இல்ல. அந்த பிரச்சனைகளை நினைச்சு தூக்கம் வரலன்னு ஏங்க கவலைப்படணும்? அந்த பிரச்சனைகளை நினைச்சு தூங்காதவங்களா நீங்க? இந்த ஒரு சின்ன கதையை கேளுங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து லைஃப்ல எங்க போனாலும் ஒரே ப்ராப்ளம். ஆஃபீஸ் போனாலும் சரி, வீட்டுல போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, நண்பர்கள் கிட்ட, ஆஃபீஸ்ல எல்லா இடத்துலயுமே அவருக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அவரால தூங்கவே முடிய மாட்டேங்குது அதை நினைச்சு நினைச்சு பார்த்து. அதனால ஒரு முனிவர் கிட்ட போயிட்டு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு லைஃப்ல பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க சாமி அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த முனிவரும் அப்படியா, சரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு மாலை நேரம். முனிவர் சொல்றாரு, பா பின்னாடி வந்து ஒரு மாடு தோட்டம் இருக்கு, அந்த மாடு தோட்டத்திற்குள்ள போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க, எத்தனை மாடு இருக்குன்னு எண்ணிட்டு வந்து எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கேட்க வந்தோம் அப்படின்னா இவர் மாடு தோட்டத்துக்கு போய் மாடை பார்த்துட்டு வான்றாரே அப்படின்னு சிந்திக்கிறாரு. அப்ப அந்த முனிவர் சொல்றாரு, தோட்டத்துல எத்தனை மாடு இருக்குன்னு போய் எண்ணிட்டு வா அப்படிங்கிறாரு. சரி ஓகேன்னு இவனும் போறான். போயிட்டு எண்றான். அந்த மாடு தோட்டத்துல போயிட்டு 100 மாடு இருக்குன்னு சொல்லிட்டு, சாமி நான் எண்ணிட்டேன், 100 மாடு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றான். ஓகே நல்லது, சூப்பர். ஆனா இன்னைக்கு நான் நைட் வந்து உனக்கு ஒரு சின்ன வேலை தரேன். இன்னைக்கு இந்த 100 மாடுகளையும் நீ போயிட்டு தூங்க வைக்கணும். அந்த 100 மாடுகளும் தரையில வந்து படுத்து தூங்கிட்ட பிறகு அங்கே பக்கத்துல வந்து ஒரு ஓய்வறை இருக்கு, அதுல நீ போய் படுத்து தூங்கிடு அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. இவருக்கு ஐயோ என்ன இவ்ளோ ஈஸியான வேலை கொடுக்குறீங்க, 100 மாடை படுக்க வைக்கணும் அவ்வளவுதானே, அது பாட்டு படுத்து தூங்க போகுது, அதுக்கப்புறம் நான் படுத்து தூங்க போறேன், இதுல என்ன இருக்கு, சரிங்க ஐயா நான் போயிட்டு நைட் அந்த மாடுகளெல்லாம் தூங்க வச்சுட்டு நானும் தூங்கிட்டு காலையில வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில எழுந்து வராரு நம்ம முனிவரை பார்க்க. வரும்போது முனிவர் கேக்குறாரு, என்னப்பா நல்லா தூங்கி எழுந்து வர போல இருக்கு, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கு உன் முகத்தை பார்த்தா அப்படின்னு. உடனே ஐயா ஏன் ஐயா கேக்குறீங்க, நீங்க வேற, என் கண்ணெல்லாம் ரெட்டா இருக்கு, நான் எவ்வளவு டயர்டா இருக்கேன்னு தெரியுமா, நைட்டெல்லாம் கொஞ்சம் கூட என்னால தூங்கவே முடியல அப்படி. என்னப்பா 100 மாடை தூங்க வைக்கிறது எவ்வளவு ஈஸின்னு சொல்லிட்டு போன, நீ தூங்கவே இல்லைன்றியே, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு முனிவர். ஐயோ அந்த 100 மாடுகளையும் தூங்க வைக்கிறதுக்குள்ள நான் படாத பாடுபடுத்துட்டேன் ஐயா. அதாவது ஒரு மாடு என்னடானா தன்னால தரையில படுத்துக்குது, கொஞ்ச நேரம் தூங்குது, கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சுக்குது. சில மாடு என்ன பண்ணுது, நான் கஷ்டப்பட்டு படுக்க வைக்க வேண்டியதா இருக்கு. ஆனா சில மாடு என்ன பண்ணுது, படுக்கவே மாட்டேங்குது. என்னதான் நான் படுக்க வைக்க முயற்சி பண்ணாலும் படுக்கவே மாட்டேங்குது. சிலது வந்து படுக்க வச்சுட்டு போறதுக்குள்ள டக்குன்னு உடனே அடுத்த மாட்டை பாக்கிறதுக்குள்ள எந்திரிச்சுது. இந்த மாதிரி மொத்த மாட்டையும் நான் வந்து அடக்கி படுக்க வைக்கிறதுக்குள்ள ஐயோ என்னால முடியவே இல்லை சாமி, நைட்டெல்லாம் நான் சுத்தமா தூங்கவே இல்லை, என்னால தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. உடனே முனிவர் சிரிச்சபடியே சொல்றாரு, இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னா பிரச்சனைய வந்து லைஃப்ல வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனை முடிஞ்சாதான் நம்ம தூங்குவோம் அப்படின்னு நினைச்சா, அந்த பிரச்சனையை முடிச்சாதான் நம்ம நிம்மதியான தூக்கம் நமக்கு வரும்னு நினைச்சா என்னைக்குமே நம்ம லைஃப்ல நிம்மதியான தூக்கம் தூங்க முடியாது. எப்படி வந்து மாடுகளை தூங்க வைக்கிறோமோ, மாடுகளை படுக்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டப்பட்டியோ அந்த மாதிரி தான் லைஃப்ல நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாம் அவ்வளவு சீக்கிரமா சுலபமா தீர்த்துற முடியாது. சிலது வந்து தன்னால போயிடும், சிலது வந்து காலப்போக்குல விட்டுறணும், சிலது வந்து நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டாச்சு அந்த பிரச்சனைய முடிச்சுதான் ஆகணும். பிரச்சனைகளை முடிச்சாதான் நான் நிம்மதியா தூங்குவேன்னா இந்த உலகத்துல இருக்கவங்க யாராலையுமே நிம்மதியா தூங்க முடியாது அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. அதனால பிரச்சனைகள் வந்து எப்ப முடியும்னு நினைச்சால நீ கவலைப்படாத, வாழ்க்கையில உன்னால தீர்க்க முடியற பிரச்சனையை நீ தீர்த்துடு, மத்ததை வந்து கடவுள் கையில விட்டுரு, காலத்தின் போக்குல அதுவா தன்னால தீர்ந்துரும், உனக்கான ஒரு ஓய்வறையில போய் நீ நிம்மதியா தூங்க பழகு அப்படின்னு அந்த முனிவர் வந்து அவருக்கு சொல்றாரு. உடனே முனிவரை கையெழுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு வராரு மறுபடியும் அவரு அந்த முனிவரை பாக்குறது. ஐயா, சில மாடு மாதிரி தான், அதாவது நான் நிம்மதியாவே தூங்க கத்துக்கிட்டேன். சில மாடுகள் படுக்கல அப்படின்றதுக்காக நம்ம தூங்காம இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கதான் செஞ்சுது, அதை என்னால தீர்க்க முடியலனாலும் நான் நல்லாவே தூங்கினேன் அப்படின்னு ரொம்ப காலம் கழிச்சு வந்து அந்த முனிவரை பார்த்து சொல்றாரு. ஸோ வாழ்க்கையில பிரச்சனைகள்ன்றது 100 மாடுகள் போன்ற மாதிரி தான். அனைத்தும் ஒரே நேரத்துல போகணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவுதான். ஸோ அப்படியே நமக்கான பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை தீர்க்க முடியும்னா நம்ம தீர்க்கணும், இல்லைன்னா காலத்தோட கையில நம்ம விட்டுறணும். ஸோ எப்பயுமே வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாம இருக்காது, அதுக்காக நம்ம தூங்காம இருக்கக்கூடாது. நிம்மதியான உறக்கம் அனைவருக்குமே தேவை. ஸோ நிம்மதியா நம்ம எல்லாருமே தூங்கணும், பிரச்சனைகளை கடந்து வந்துதான் ஆகணும், எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்க பழகணும். மனம்தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து எப்பயுமே சுகமா வாழலாம் அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. ஸோ இவ்வளவுதாங்க கதை. ஸோ இந்த மாதிரி தான் வாழ்க்கையில பல மனிதர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்றதுனால தூக்கம் கூட சரியாம வராம தூங்காம இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம பிரச்சனைகளை ஒரு பக்கம் தள்ளி போட்டுட்டு நம்ம வாழ்க்கையில இன்பத்தை அனுபவிக்கணும், தூக்கத்தையும் கரெக்டா நம்ம தூங்கணும், உடல் ஆரோக்கியத்தை வளமா பாத்துக்கணும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.